Madathukulam அருகே மின்மயானம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் பூமி பூஜையை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. என்ன காரணம்? மின்மயானத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன? விரிவாக பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் பேரூராட்சிக்குட்பட்ட கழுகரை பகுதியில் ஒன்றரை கோடி மதிப்பில் மின்மயானம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மின்மயானம் அமைக்க தேர்வு செய்யப்பட்டுள்ள அந்த குறிப்பிட்ட இடத்தின் அருகில் கோவில், அரசு பள்ளி, அங்கன்வாடி மற்றும் ஏராளமான வீடுகள் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக கூறி மின்மயானம் அமைக்க அப்பகுதி மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். சில மாதங்களுக்கு முன்பு மடத்துக்குளம் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தினர். இந்த நிலையில் மின்மயானம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற இருந்தபோது அப்பகுதியில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டனர். மின்மயானம் அமைக்கும் பணியினை துவங்க எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த உடுமலை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நமச்சிவாயம் தலைமையில் மேலும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். மேலும் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்களிடம் மடத்துக்குளம் தாசில்தார் மற்றும் மடத்துக்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொதுமக்களின் எதிர்ப்பை அடுத்து தற்காலிகமாக பணிகள் நிறுத்தப்படுவதாக தெரிவித்ததையொட்டி பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மேலும் இதுகுறித்து மடத்துக்குளம் பேரூராட்சி செயல் அலுவலர் பழனிசாமியிடம் கேட்டபோது அவர் தற்காலிகமாக பொதுமக்களின் எதிர்ப்பால் பணிகள் நிறுத்தப்படுவதாகவும் இதுகுறித்து உயர் அலுவலர்களிடம் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் உத்தரவின் பேரில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளி, அங்கன்வாடி மற்றும் ஏராளமான வீடுகள் உள்ளதால் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாக கூறி மின்மயானம் அமைக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.